ஜாதக கட்டத்துல ஏதோ ஒரு தோஷம், ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுப்போமே, அதற்கு உரித்தான பரிகாரங்கள் சொல்றாங்க இல்லையா? அந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சா ஜாதக கட்டம் மாறிடுமாங்க? சார், வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்குப்பா, இதற்கான தீர்வு என்னன்னு நாங்க ஜோசியரை போய் பாக்குறோம் சார். அவர் எங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்துட்டு இந்த கட்டத்துல இவர் இருக்காரு, அங்க அவர் இருக்காரு, சோ இந்த பிரச்சனை எல்லாம் வருது, இதற்கான தீர்வா நீங்க இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பூஜை பண்ணுங்க, பரிகாரம் பண்ணுங்கன்னு எல்லாம் சொல்றாங்க சார். என்னோட ஒரு ரொம்ப நாள் சந்தேகம் என்னன்னாக்க, இந்த பரிகாரங்கள்லாம் செய்யறதுனால இந்த கட்டத்துல இருக்கிறவர் இந்த கட்டத்துக்கு வந்துருவாரா? ஜாதக கட்டம் மாறாதே, அப்போ எப்படி சார் எங்க வாழ்க்கை மாறும் சொல்லுங்க சார்.
இதெல்லாம் தவறா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஜோதிடத்தில் ஆயிரம் வில விதிகள் இருந்ததுன்னா ரெண்டு லட்சம் விதி விலக்குகள் உண்டு. இப்போது எப்படி அப்படின்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி அஞ்சில் வந்து ராகு இருக்கார் அப்படின்னா, குரு வந்து லக்னத்துலேருந்து பார்க்குற, லக்னத்தில் குரு இருக்கார் அப்படின்னா அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாரு, அஞ்சாம் வீட்டை அப்படின்னா அந்த ராகுவை கண்ட்ரோல் பண்ணுவார் அவர்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஜாதக கட்டத்துல ஏதோ ஒரு தோஷம், ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுப்போமே, அதற்கு உரித்தான பரிகாரங்கள் சொல்றாங்க இல்லையா? அந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சா ஜாதக கட்டம் மாறிடுமாங்க? நிறைய கேள்வி தோணுதுல. இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு சொல்வதற்காகவே நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் திரு பிச்சுமணி சம்பத் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
நமஸ்காரம். அடியார்கள் வாழ ரங்கன் நகர் வாழ சுரகோப்பந்தன் தமிழ்நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழியே.
சார், வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்குப்பா, இதற்கான தீர்வு என்ன நாங்க ஜோசியரை போய் பாக்குறோம் சார். அவர் எங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்துட்டு இந்த கட்டத்துல இவர் இருக்காரு, அங்க அவர் இருக்காரு, சோ இந்த பிரச்சனை எல்லாம் வருது, இதற்கான தீர்வா நீங்க இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பூஜை பண்ணுங்க, பரிகாரம் பண்ணுங்கன்னு எல்லாம் சொல்றாங்க சார். என்னோட ஒரு ரொம்ப நாள் சந்தேகம் என்னன்னாக்க, இந்த பரிகாரங்கள்லாம் செய்யறதுனால இந்த கட்டத்துல இருக்கிறவர் இந்த கட்டத்துக்கு வந்துருவாரா? ஜாதக கட்டம் மாறாதே, அப்போ எப்படி சார் எங்க வாழ்க்கை மாறும் சொல்லுங்க சார்.
நிச்சயமாம்மா, ஜோதிட விதிப்படி தாயும் தந்தையும் நம்மளே செலக்ட் பண்ணி நம்மளுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு தாயுடைய வயிற்றுலேருந்து நம்ம இந்த பூமியில் ஜனனம் எடுக்க எடுத்து நம்ம விடுற முதல் மூச்சு தான் ராசி கட்டமும் நவாம்ச கட்டமாகும். இதுதான் ஜோதிடத்துடைய விதி. நம்ம பிறக்கும் பொழுது அந்த நொடி பொழுதில் கிரகங்கள் எந்த சாரத்தில், எந்த கோளுடைய சாரத்தில் இருக்கோ அதுதான் கிரகச்சாரம். அதுதான் வந்து நவாம்ச கட்டமாகவும் ராசி கட்டமாகவும் அமையும். நம்ம ஜாதகம் எப்போ எடுப்போம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையுடைய பயணம் போயிட்டுருக்கும்போது, நல்லா போயிட்டுருக்கும்போது ஜாதகம் ஜோசியம் இதெல்லாம் பற்றி யாருமே போக போகிறது கிடையாது. ஆனால் பட் ஒரு ஒரு பிரேக் இருக்குது, ஒரு பீரியட் வந்து டஃப்பாக இருக்குது, நம்மளுடைய உழைப்பு நம்மளுடைய எஃபர்ட் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு. ஆனால் பட்டு நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் நடக்கலை, நமக்கு வந்து ஒரு நல்ல வேலை அமையல, எஃபர்ட் என்னமோ அதே தான் போடுறோம், ஆனால் பட் நம்ம பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்மளுடைய கிளைண்ட்ஸ் வந்து நம்மளை விட்டு போகிறாங்க, இல்லை நம்ம கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு நாலு வருஷமாக தேடிட்டு இருக்காங்க, அஞ்சு வருஷமாக தேடிட்டு இருக்காங்க, ஆனால் ஒரு பொண்ணு ஒரு பெண் அமையிறது அப்படின்றது வந்து தள்ளி போகுது. இதே தான் ஆணுக்கும் சரி. இல்லை நம்ம ஒரு வீடு கட்டவே முடியல, லேண்ட் இருக்குது ஆனால் பட் வீடு கட்ட முடியல, பணமும் கையில் இருக்குது, இது ஏன் அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து ஒரு பெரிய கொஷின் மார்க் நம்ம லைஃப்பில் ரைஸ் ஆகும். அப்போ நம்மளுடைய பெரியவர்கள், வீட்டில் இருக்க பெரியவர்கள் செய்யக்கூடியது ஜாதக கட்டகம் அப்படின்றத வந்து எடுத்து இதுதான் உன்னுடைய ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து போய் ஜோதிடரை பார்க்கும்போது அவர் சொல்லுவார், நீங்கள் சொன்ன மாதிரி அஞ்சாம் இடத்துல வந்து ராகு கேது இருக்குது, ஏழாம் இடத்துல சனி இருக்கார், இவருக்கு வந்து இவர் வந்து வீக்காக இருக்கார், இவர் வந்து ஸ்ட்ரென்த் வந்து அதாவது டிகிரி வைஸ் ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாக இருக்குது, நீங்கள் வந்து இவருக்கு வந்து பரிகாரம் செய்யுங்க, இந்த கோயிலுக்கு போங்க, அந்த புனஸ்காரம் பண்ணுங்கள், இவ்வளோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். அஃப்கோர்ஸ் இதெல்லாம் தவறா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜோதிடத்தில் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே அவரவர் தன்வினைப்படி தன்வழி வந்தனர். இதுதான் வந்து எவருக்கு எவர் உதவி செய்தனர், இதுதான் அடிப்படையான ஒரு ரூல், இதில் மாற்றமே கிடையாது. ஜோதிடத்தில் ஆயிரம் வில விதிகள் இருந்ததுன்னா ரெண்டு லட்சம் விதி விலக்குகள் உண்டு. இப்போது எப்படி அப்படின்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி அஞ்சில் வந்து ராகு இருக்கார் அப்படின்னா குரு வந்து லக்னத்திலேருந்து பார்க்குறார், லக்னத்தில் குரு இருக்கார் அப்படின்னா அஞ்சாம் பார்வையாக பார்க்குறார், அஞ்சாம் வீட்டை அப்படின்னா அந்த ராகுவை கண்ட்ரோல் பண்ணுவார் அவர். தவறான விஷயங்கள் எதுவும் நடக்காது, நல்ல விஷயங்களை நோக்கி பயணம் பண்ணுவோம். ராகு கொடுக்கக்கூடிய த ஒரு ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணப்படும். இதுதான் விதி விலக்கு ஜோதிடத்தில். இப்போது இது இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிடத்தில் வந்து இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா சித்திரை மாதத்தில் பிறக்குது அப்படின்னா சூரியன் வந்து சித்திரையில் இருப்பார், அதாவது மேஷ வீட்டில் இருப்பார். அந்த மேஷ வீட்டில் சித்திரை மாதம்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, வெயில் அப்படின்றது வந்து ஒரு ஐம்பது டிகிரி ஃபாரன்ஹீட் தொடரக்கூடிய ஒரு அளவுக்கு வெயில் இருக்கும். அது இன் நம்மளுடைய இந்தியன் சப்கான்டினென்ட்டை பொறுத்தவரையிலுமே. அப்போது என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்குதுன்னா சூரியன்ன்றது அப்பாவை குறிக்கும். அப்பாவுக்கு வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும் லைஃப், அவருடைய அவருடைய வளர்ச்சி அப்படின்றது வந்து ஒரு நல்ல உச்ச உச்சகட்டத்தை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் இது அமையும். இதுதான் நம்ம ஜோதிட விதியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த குழந்தை இந்தியாவில் பிறந்தா ஓகே, இதுதான் ரூல். ஆனால் அதே குழந்தை அதே சித்திரை மாதத்தில் ஒரு குழந்தை இதில் கேன்பராவில் பிறக்குது, இல்லை நியூசிலாந்தில் பிறக்குது, இல்லை அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் பிறக்குது அப்படின்னா இந்த ரூல் அடிபட்டு போயிடும். அங்கே வந்து சித்திரை மாதத்தில் வெயில் ஜாஸ்தி இருக்காது.
சித்திரை மாதத்துலேயும் சரி மற்ற டி இவ்வளோ டிகிரி டெம்பரேச்சர் அங்கே கிடையாது. அப்போது அப்பாவுடைய வளர்ச்சி அப்படின்றது குன்றிடுமா அப்படின்றது என்ன ஒரு கேள்விக்குறியாக போயிடும். அப்போ நம்ம ஜோதிட ரூல், நம்மளுடைய ஜோதிடம் அப்படின்றது உண்மை. ஆனால் அது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா இந்த சப்கான்டினென்ட்டில் பிறக்கிற குழந்தைகளுக்கு மட்டும்தான். ஆனால் நம்ம வாஸ்து அப்படின்ற ஒரு அந்த பஞ்சபூதங்களால் வழிநடத்தப்படுகின்ற வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா விதி விலக்கே கிடையாது. இந்த ஆறு ரூல் அப்படின்னா அடிப்படை ஆறு ரூலுக்கு விதி. இப்போ செப்டிக் டேங்க் வடகிழக்கில் இருக்குது அப்படின்னா தவறு தவறு தான். தென்மேற்கில் இருக்குது அப்படின்னா தவறு தவறு தான். அதை மாற்றணும் அப்படின்னா செப்டிக் டேங்க் எடுத்து வந்து வடமேற்கு வடக்கு பக்கம் தான் போடணும். இதுதான் ரூல். கிச்சன் தென்கிழக்கில் இருக்குது இல்லை அப்படின்னா வடகிழக்கில் இருக்குன்னா அது தவறு. வடகிழக்கில் இருக்க கிச்சனை நம்ம மாற்றி தென்கிழக்கில் தான் போட்டாகணும். இதுதான் அடிப்படையான ரூல். இந்த ரூல் வந்து தமிழ்நாட்டு இந்தியாவுக்கு மட்டும் கிடையாது. இது நீங்கள் வந்து ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்தாலும் சரி, இல்லை இங்கே கலிஃபோர்னியா அமெரிக்காவில் வாழ்ந்தாலும் சரி, இல்லை கனடாவில் வாழ்ந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே பிரபஞ்சம் அப்படின்றது வந்து ஒரே ரூலாக தான் வழிப ஒரே ரூலாக தான் வாழ்ந்துட்டு இருக்குது. அது வழிநடத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் இந்த பஞ்சபூத சக்திகள். இந்த பஞ்சபூத சக்திகள் நம்ம உடம்புல இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. இதை பார்த்து பார்க்கின்ற எல்லார் உடம்புலையும் பஞ்சபூத சக்திகளால் வழிநடத்தப்படுகின்ற ஒரு விஷயம்தான். மாற்றி அமைக்க முடியும் அப்படின்னா இந்த விஷயங்களை தான் நம்ம மாற்றி அமைக்க முடியும். ஒருத்தருடைய கட்டத்தில் அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கார், நான் வந்து காளஹஸ்திக்கு போகிறேன் அப்படின்னா நீங்கள் அங்கே போனீங்கன்னா அதனுடைய தாக்கத்தை கம்மி பண்ண முடியுமே தவிர்த்து பரிபூர்ணமாக மாற்றி அமைக்க முடியுமா? அஞ்சில் இருக்கவர் வந்து ஆறில் போய் உட்கார வைக்க முடியுமான்னா அது நிச்சயமாக சாத்தியம் கிடையாது, உண்மையும் கிடையாது. அது யாராலையுமே மாற்ற முடியாது. அஃப்கோர்ஸ் நம்மளை படைச்ச இறைவன் ஈஸ்வரனாலையும் முடியாது, பெருமாளாலையும் முடியாது, பிரம்மனாலையும் முடியாது. நம்மளை என்ன இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் என்ன மாற்றி அமைக்க முடியும்? இந்த பஞ்சபூத சக்திகளால் வழிநடத்தப்படுகின்ற வாஸ்து சாஸ்திரத்தில் நம்ம வசிக்கின்ற வீடுகளை மாற்றி அமைக்க முடியும். எப்படி இப்போ ஒரு தவறான வாஸ்து தவறான வாஸ்துல இருக்கும், ஒரு தவறான தெருக்குத்து இருக்குது அப்படின்னா அந்த வீட்டை விற்றுட்டு வேற ஒரு நல்ல வீட்டுக்கு போயிட முடியும். இல்லை நம்ம வசிக்கின்ற வீட்டில் நல்ல தெருக்குத்து இருக்குது, ஆனால் பட் அதில் வாசல் தவறாக இருக்குது அப்படின்னா நீச்சத்தில் இருக்க வாசலை தூக்கி வடகிழக்கு அப்படின்னா வடக்குன்னா கிழக்கு ஒட்டியும் கிழக்குன்னா வடக்கு ஒட்டியும் அமைச்சிக்க முடியும். ஜன்னல்கள் இல்லை அப்படின்னும் போது அந்த இடத்துல ஜன்னல்களை நம்ம வந்து பர்ஃபெக்டாக அமைச்சிக்கணும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து ஒரு ஒரு பெரியவர்களுக்கு அவங்களுக்கு செய்யக்கூடிய வழிமுறைகளை அவங்க வந்து சரியாக பண்ணலை, பித்ருக்களுக்கு குடிக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய தவச காரியங்கள் சரியாக பண்ணலை அப்படின்னும் போது அவங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கல அப்படின்னும் போது இந்த கிழக்கு ஓப்பனிங் அப்படின்றது மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணும். அதற்குரிய கோயில்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணாமலையாருக்கும் அல்லது நாமக்கல் நரசிம்மர்களுக்கு நீங்கள் போகும்போது அவர்கள் அதுக்கான வழியை திறந்து கொடுப்பார்கள், மனமாற்றத்தை திறந்து கொடுப்பார்கள். நீங்கள் அங்கே போய் அந்த விஷயத்தை நீங்கள் வழிபடும் பொழுது அந்த கோயிலுக்கு உங்களுக்கு கிழக்கு மூடப்பட்ட கிழக்கு அப்படின்றது ஓப்பனிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய.
அந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது நீங்கள் பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா அப்போ நிச்சயமாக நீங்கள் பண்ணக்கூடிய அந்த தவச காரியங்களுக்கு பலன் அப்படின்றது வந்து உங்களை வந்து சேரும். இதுதான் இதில் இருக்க இந்த வாஸ்து சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய முக்கியமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய விஷயமாக அமையும்.
சரிங்க சார், அப்போ ஜோதிடத்தை காட்டிலும் வாஸ்துவே சிறந்தது அப்படின்னு சொல்றீங்களா? ஜோதிடத்தால் முடியாதது வாஸ்துவால் முடித்து காண்பிக்க முடியும்னு நீங்க சேலஞ்ச் பண்றீங்களா?
இல்லை, இந்த சேலஞ்சு அப்படின்றது கிடையாதும்மா. ஜோதிடம் வசதி, ஜோதிடம் தாழ்த்தி வாஸ்து வந்து வசதி அப்படின்றது நான் சொல்ல முடியாது. இது ரெண்டுமே ஒன்றோடு ஒன்று பயணம் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இது ரெண்டுமே இணைந்து பின்னி பிணையப்பட்ட ஒரு விஷயம். இப்போ ஒருத்தருக்கு கஷ்டகாலம் வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிரகச்சாரப்படி கோச்சாரப்படி அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது அப்படின்னா அவங்க வந்து ஒரு தவறான வீட்டுக்கு பயணம் பண்ணி அங்கே போய் அவங்க ஸ்டே பண்ணிப்பாங்க. நல்ல வீட்டில் இருக்காங்க, ஆனால் பட் அவங்க மாறணும் அப்படின்னு ஒரு விதி வரும்போது அவங்க மாறுவாங்க. அங்கே தான் வந்து ஒரு கன்சல்டன்ட்
அப்போ நல்ல வீட்டுல இருந்த வாஸ்து அவங்களை ஏன் காப்பாத்தல சார்? மாற விடாம காப்பாத்திருக்கலாமே.
ஓகே, அது இது இது விஷயம் என்னென்னா அவங்களுக்கு வந்து வேலை வந்து காப்பாற்றுறது அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமல் ஒரு வேலை நிமித்தமாக அவங்க மாற்ற வேண்டிய ஒரு ஒரு சூழ்நிலை ஒன்று ஏற்படும் அவங்களுக்கு. இல்லை தன் பையனுடைய படிப்புக்காக அவங்க மாற வேண்டிய ஒரு ஒரு சூழ்நிலை, ஒரு கட்டாயம் ஏற்படும் அவர்களுக்கு. அப்போ அவங்க வந்து அவசர அவசரத்தில் ஒரு ஏதோ ஒரு வீடு கிடைச்சா போதும் நம்ம பையனுடைய படிப்புக்கு நம்மளுடைய வேலைக்குன்னு போவாங்க. அப்போ தான் அவங்களுடைய அந்த அந்த தாக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஏற்படும். அங்கே தான் வந்து கன்சல்டன்ட், வாஸ்து கன்சல்டன்னுடைய, ஆண்டாள் வாஸ்து கன்சல்டன்னுடைய மிகப்பெரிய ரோல் வந்து அவங்கள வந்து காப்பாற்றும். இது எப்படி காப்பாற்றோம்னா ஆண்டாள் வாஸ்து கன்சல்டன்ட்ன்ற அவங்க பண்ண புண்ணியங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்கள காப்பாற்றும். அவங்க நல்ல காரியங்கள் பண்ணுறாங்க, இந்த karma அப்படின்ற ஒரு விஷயம் காப்பாற்றும். இந்த karma அப்படின்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டே டு டே லைஃப்பில் அவங்க பண்ணக்கூடிய நல்ல விஷயங்கள், அந்த நல்ல விஷயங்களை கண்டினியூஸாக லைஃப்பில் ஃபுல்லாக பண்ணிட்டுறாங்க, டே டு டே பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவங்க வீடு மாறுறாங்க அப்படின்னும் போது அவங்க போய் ஒரு வீடு பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வீடு வந்து ஒரு பெட்டரான வீடாக, நல்ல ஒரு வாஸ்து பொருந்திய ஒரு வாஸ்து சாஸ்திரம் பொருந்திய அந்த அஞ்சு ரூல் ஆறு ரூலில் அஞ்சு ரூல் பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா கிடைக்கும். அவங்களுக்கு ஒரு புண்ணியம் அப்படின்றது அவங்களுக்கும் அவங்கன்னு இல்லை, அவங்களுடைய முன்னோர்களும் பண்ண ஒரு விஷயம், அவங்க பண்ண வேலைகள், அந்த வேலைகள் நிமித்தமாக அவங்கள் சம் அவர்கள் சம்பாதித்த பணம், இந்த விஷயம் மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணும்.
தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். அப்போ சுருக்கமா சொல்லணும்னாக்கா, ஒரு மனுஷன் நல்லா வாழணும்னாக்க ஜோசியம் பக்கமும் போகாதீங்கப்பா, வாஸ்து பக்கம் போகாதீங்கப்பா, உங்களுடைய வேலையை சரியா செய்யுங்க, முக்கியமா அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யுங்க. ஒன்றே செய், அதையும் நன்றே செய், அதையும் இன்றே செய் அப்படின்னு தெளிவான விளக்கம் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம். ஆண்டாள் சொக்கலிங்கம் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.
என்னங்க, நாம எல்லாம் நல்லது செஞ்சா கண்டிப்பா நமக்கு நடப்பவையும் நல்லவையாக இருக்கும் அப்படின்னு அழகான விளக்கம் சார் நமக்காகவே பகிர்ந்துட்டார் இல்லையா? இதே மாதிரி வேற ஒரு சூப்பரான தலைப்போட அடுத்த நிகழ்ச்சியில நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.